ஓம் ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்னத்தை சாதிக்கப் போகிறாய்? வாழ்க்கையில் நலம் வளம் அனைத்தும் கிடைக்கும் என்று நம்பு. நீ என்ன நினைத்தாலும் என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் அற்புதமாகும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வாராகியால் சிறப்பானதாக ஆகும். எதையும் எப்பொழுதும் இந்த வாராகி உன்னோடு இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. இந்த வாராகியானவள் உனக்கான தேவைகள் என்னென்னவோ அது அனைத்தையும் ஒவ்வொன்றாக செய்து கொடுப்பேன். வாராகிக்கு நீ எப்படிப்பட்ட நீ, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் எல்லாமும் தெரியும். வாராகி ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். ஒவ்வொரு நபரும் என்னென்ன மாதிரியான விஷயத்தை எல்லாம் செய்கிறார்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டேன். நீ அதனால் வாராகி இதை செய்வாளோ அதை செய்வாளோ, வாராகிக்கு இது புரியுமோ புரியாதோ என்றெல்லாம் நினைக்காதே. நான் அனைத்தையும் கற்ற நான் உன்னை உனக்கு யார் துரோகம் செய்கிறாய், உனக்கு யார் துரோகம் செய்யவில்லை என்பது அனைத்தும் எனக்கு தெரியும். புரிந்ததா? நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் எல்லா நிலையிலும் ஏதோ ஒரு சோகத்தோடு நீ இருக்கிறாய். தயவு செய்து எந்த நிலையிலும் எந்த பொழுதிலும் நீ உன்னுடைய வாழ்க்கை இப்படியாகும் அப்படியாகும் என்று நினைக்க வேண்டாம். புரிந்ததா? நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செழிக்க வைக்க நான் இருப்பேன். நான் இருப்பேன் என்ன, இருக்கிறேன். புரிந்ததா? நம்பிக்கைதான் ஒரு மனிதனுக்கு தேவை. ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? அவனவன் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும், அவனவன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது. அது உனக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் அம்மா. அதனால் நீ கவலை கொள்ளாதே. இன்பத்தில் உனக்கு நிறைய இன்பம் கிடைக்கும், மாற்றத்தில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஆசையாசையாக ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு ஏற்றங்களும் உனக்காக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ நிறைய விஷயத்தை தேடினாலும் உனக்கு எல்லாம் நல்லதே செய்வேன். உனக்கு எல்லாம் தேவையானதாகவே ஒவ்வொன்றையும் செய்து கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை நம்பி வந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமே எண்ணமாகும். நீ என்ன நினைத்தாலும் எல்லா விஷயத்திலேயும் நான் துணையாகவே இருப்பேன். ஜெய் வாராகி.